வணக்கம் நண்பர்களே. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பு அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்போம்னு சொன்ன மு க ஸ்டாலின் வெற்றி பெற்ற பிறகு தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டுமே உரிமை தொகை கொடுப்போம்னு பல்ட்டி அடிச்சிட்டாரு. இந்த நிலையில திமுகவின் அமைச்சரான K K S S R Ramachandran நேற்று ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது, வருகிற ஜனவரி மாதம் முதல் ரேஷன் கார்டு உள்ள அனைத்து பெண்களுக்கும் உரிமை தொகை வழங்கப்படும்னு ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டு திமுக வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தி விட்டிருக்கிறார். அது குறித்த ஒரு தகவலை இந்த பதிவுல பார்க்கலாம்.
அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு முன்பு திமுக சார்பில் தாங்கள் வெற்றி பெற்றால் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும்னு மு க ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்தார். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அனைத்து பெண்களுக்கும் உரிமை தொகை என்பதிலிருந்து பல்டி அடித்த மு க ஸ்டாலின் தகுதியுள்ள பெண்களுக்கு மட்டுமே உரிமை தொகை வழங்கப்படும்னு மாற்றி அறிவிச்சார். இதனால அனைத்து பெண்களுக்கும் மு க ஸ்டாலின் உரிமை தொகை கொடுப்பார்னு நம்பி வாக்களித்த ஏராளமான இல்லத்தரசிகள் ஏமாந்து போனாங்க. இப்படி மு க ஸ்டாலின் கூறிய அதே வாக்குறுதியை நேற்று திமுக அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரனும் ஒரு திமுக நிகழ்ச்சியில அதிரடியா சொல்லி பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் கூறுகையில, வருகிற ஜனவரி மாதம் முதல் ரேஷன் கார்டு உள்ள அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை வழங்கப்படும்னு அதிரடியா அறிவிச்சிருக்கிறார். இது திமுக தரப்புக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்தது. ஏற்கனவே அனைத்து பெண்களுக்கும் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும் கொடுப்பதா மு க ஸ்டாலின் மாத்தி அறிவிச்ச நிலையில இப்ப திரும்பவும் அவரை மாட்டி விடும் வகையில ஜனவரி மாதம் முதல் ரேஷன் கார்டு உள்ள அனைத்து பெண்களுக்கும் உரிமை தொகை வழங்கப்படும்னு அவர் சொன்னதுக்கு திமுக தரப்பு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்காங்க. இதனால தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் உடனடியா ஒரு மாற்று செய்தியை வெளியிட்டிருக்கிறார் அமைச்சர் K K S S R Ramachandran. அதுல கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு தங்களுடைய ரேஷன் கார்டு அடிப்படையில விண்ணப்பித்துள்ள அனைவருடைய விண்ணப்பங்களையும் பரிசீலித்து தகுதி உள்ளவர்களில் ஒருவர் கூட விடுபடாத வகையில் வழங்கிடணும் என்பதை திராவிட மாடல் அரசின் இலக்காகும். அதனால முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனைப்படி ரேஷன் கார்டு வைத்திருக்கும் தகுதியுள்ள அனைத்து பெண்களுக்கும் உரிமை வழங்கப்படும்னு சொல்லியிருக்கிறார். அதாவது இவரும் தகுதியுள்ள பெண்களுக்கு அப்படிங்கிறத இப்ப கோடிட்டு காட்டியிருக்கிறார். அந்த வகையில் எப்படி மு க ஸ்டாலின் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு தகுதி வாய்ந்த பெண்களுக்குன்னு பல்ட்டி அடிச்சாரோ அதே மாதிரிதான் இப்போ கே கே எஸ் எஸ் ஆரும் ஜனவரி மாதத்திலிருந்து அனைத்து பெண்களுக்கும் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு தகுதி வாய்ந்த பெண்களுக்கு அப்படின்னு மாத்தி சொல்லியிருக்கிறார். இது அரசியல் வட்டாரத்திலையும் தமிழக தாய்மார்கள் வட்டாரத்திலும் பேசு பொருளாகி இருக்கு.
சென்னையில் உள்ள கிண்டி மருத்துவமனை டாக்டர் பாலாஜியை இளைஞர் விக்னேஷ் கத்தியால் குத்திய விவகாரத்தை பல கட்சிகளும் அரசியல் ஆக்கிட்டு வராங்க. இந்த நேரத்துல அந்த டாக்டர் பாலாஜி எந்த மாதிரியான தவறான மருத்துவம் செய்தார், கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளா எப்படிப்பட்ட மருத்துவம் செய்துட்டு வரார் என்பது குறித்த ஒரு தகவலை விக்னேஷ் மற்றும் அவரது தாயார் பிரேமாவும் வெளியிட்டு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்காங்க.
அது குறித்த ஒரு தகவலை இந்த பதிவுல பார்க்கலாம்.
பெரும்பாலும் அரசு மருத்துவமனைகள் என்றாலே அங்குள்ள டாக்டர்கள் அலட்சியமாகத்தான் சிகிச்சை அளிப்பாங்க. இதனாலதான் அரசு மருத்துவமனைக்கு செல்லும் நோயாளிகளுக்கு குணமாவதில்லை. இப்படி புற்றுநோய் உள்ள தனது தாயாருக்கு சென்னை கிண்டி மருத்துவமனையில் டாக்டர் பாலாஜி ஸ்கேன் ரிப்போர்ட்டை கூட பார்க்காமல் தவறான மருத்துவ சிகிச்சை அளித்து விட்டதாக சொல்லி விக்னேஷ் என்ற இளைஞர் டாக்டர் பாலாஜி மீது கத்தியால் குத்திய சம்பவம் நேற்று முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதையடுத்து இந்த விஷயம் அரசியலாக்கப்பட்டு மருத்துவர்களும் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி போராட்டத்துல குதிச்சாங்க. அதன் பிறகு துணை முதல்வர் உதயநிதி போய் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு மீண்டும் பணிக்கு திரும்பியிருக்காங்க. இந்த நேரத்துல டாக்டர் பாலாஜி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில அவரிடத்துல தான் வீடியோ காலில் பேசியதாகவும் அவர் நலமுடன் இருப்பதாகவும் நேற்று அமைச்சர் மா சுப்பிரமணியம் தெரிவித்திருந்தார். இந்த நேரத்துல டாக்டர் பாலாஜியை இளைஞர் விக்னேஷ் தாக்கியது குறித்த பல்வேறு தகவல்கள் வெளியிட்டு வருது. குறிப்பா கிண்டி மருத்துவமனைக்கு செல்லும் நோயாளிகளின் ரிப்போர்ட்டுகளை என்னவென்றே கவனிக்காமல் தவறான சிகிச்சையை அவர் அளித்து வருவதாகவும், இருபத்தைந்து ஆண்டு அனுபவம் உள்ள ஒரு மருத்துவர் இப்படி மருத்துவர் ரிப்போர்ட்டுகளை பார்க்காமல் பொறுப்பில்லாமல் அவர் பலருக்கு சிகிச்சை அளித்து வருவதாகவும் அவரை பற்றி பல்வேறு புகார்கள் வெளியாயிட்டு வருது. அதோடு மருத்துவர் பாலாஜியை கத்தியால் குத்திய இளைஞர் விக்னேஷின் தாயார் பிரேமா நேற்று மீடியாக்களை சந்தித்தார். அப்போ டாக்டர் பாலாஜி எனக்கு தவறான சிகிச்சை கொடுத்து என் நுரையீரலை செயலிழக்க வச்சுட்டாரு. எனக்கு எடுக்கப்பட்ட ஸ்கேன் ரிப்போர்ட்டை கூட பார்க்காம கீமோ போட்டு உடல் உறுப்புகளை செயலிழக்க வச்சுட்டாரு. அந்த ஆதங்கத்துல தான் என் மகன் அவரிடத்தில் கேட்க போனான். ஆனா என் வீட்டுக்கு வந்த போலீசார் அத்தனை மருத்துவ அறிக்கைகளையும் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு ஒரு பேட்டி அளிச்சிருக்கிறார். இந்த விவகாரத்தில் நேற்று தமிழ்நாட்டில் அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களும் திமுக ஆட்சியில மருத்துவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு மாறி மாறி அறிக்கை விட்டு இந்த விவகாரத்தை பெரும் பரபரப்பாக்கிட்டாங்கிறது குறிப்பிடத்தக்கது.
கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல சாலையில வைக்கப்பட்ட கட்டவுட் விழுந்து சுபஸ்ரீ என்ற ஒரு பெண் மரணம் அடைந்ததை அடுத்து சாலைகளில் அரசியல் தலைவர்களோட கட்டவுட் வைக்க உச்சநீதிமன்றம் தடை போட்டிருக்காங்க. ஆனா அந்த தடையை மீறி சென்னையில திமுகவினர் நடத்திய ஒரு நிகழ்ச்சியில மு க ஸ்டாலின், உதயநிதி ஆகியோரோட இருபத்தஞ்சு அடி உயர கட்டவுட்டை வச்சிருக்காங்க. திமுகவினரின் இந்த செயலை கண்டித்து arappor iyakkam காவல்துறையில புகார் அளித்த போதும் எந்த பலனும் இல்லை. அது குறித்த ஒரு தகவலை இந்த பதிவுல பார்க்கலாம்.
திமுகவின் விளம்பர மாடல் ஆட்சியில முதல்வர் மு க ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஆகிய ரெண்டு பேரும் எங்கு சென்றாலும் அவங்களுக்கு வரவேற்பு கொடுக்கும் விதமா திமுகவின் அமைச்சர்கள் மிகப்பெரிய அளவுல ராட்சச கட் அவுட்கள், பேனர்களை வச்சுட்டு வராங்க. இது பொதுமக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்திட்டு வருது. குறிப்பா அதிமுக ஆட்சி காலத்துல சென்னை துரைப்பாக்கம் சாலையில் சுபஸ்ரீ அப்படிங்கிற ஒரு இளம் பெண் இருசக்கர வாகனத்துல போய்கிட்டு இருக்கப்ப சாலையில வைக்கப்பட்டிருந்த கட் அவுட் விழுந்து உயிரிழந்த சம்பவம் நாடு முழுக்க கடுமையான அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதோடு இது மாதிரி பாதசாரிகள் வாகனங்களில் செல்வோருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில பேனர் கட் அவுட்டுகளை சாலைகளில் வைக்கக்கூடாதுன்னு சென்னை உயர் நீதிமன்றம் கூட அரசியல் கட்சிகளுக்கு அறிவுறுத்தியது.
ஆனாலும் அதிமுக ஆட்சியை கடுமையா குற்றம் சாட்டிட்டு வந்த திமுகவினரோ இப்போது அதே செயலைத்தான் செய்துட்டு வராங்க. குறிப்பா நீதிமன்றத்தோட தடை உத்தரவு அவமதிக்கும் வகையில திமுகவினர் செயல்பட்டு வரதா குற்றச்சாட்டுகள் எழுந்துட்டு வருது. அந்த அளவுக்கு சென்னை துரைப்பாக்கம் அருகில் திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் உறவினர் திருமண நிகழ்ச்சிக்கு மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் ஆகிய ரெண்டு பேரையும் வரவேற்று மிகப்பெரிய அளவுல இருபத்தைந்து அடி உயரத்துல பிரம்மாண்ட கெட் அவுட்களை வச்சிருக்காங்க. அந்த கெட் அவுட்டுக்கு கீழே Jagath Ratchagan M P, T R Baalu M P, அமைச்சர் மா சுப்பிரமணியம், துரைமுருகன், சேகர் பாபு அப்படின்னு பலரது படங்களும் இடம்பெற்றிருக்கு. அதோட அங்குள்ள பெரிய ஏரியிலிருந்து திருமண மண்டபம் வர மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு கட் அவுட்டுகள், பேனர்கள் வச்சிருக்காங்க. மேலும் மறைந்த திமுக தலைவர்களோட பேனர்களும் இடம்பெற்றிருக்கு. மின்கம்பங்கள்ல திமுகவோட கொடிகள் பறக்குது. இந்த கெட் அவுட்டுகள்ல ஒளிரும் லைட்டுகளுக்காக அரசாங்கத்தோட மின் கம்பெனிகளிலிருந்து சட்டவிரோதமா மின்சாரத்தை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற தகவலை arappor iyakkam வெளியிட்டிருக்காங்க. அதோட திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து விளம்பரமாயம் ஓவர் ஆயிடுச்சு. குறிப்பா பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில, இடையூறு செய்யும் வகையில இப்படி சாலை முழுக்க முதலமைச்சர், துணை முதலமைச்சர் பேனர் கட் அவுட்களை வைப்பது சட்டவிரோதம், உயர் நீதிமன்றத்தின் அறிவுரையை மீறும் செயல்னு arappor iyakkam சார்பில் காவல்துறையில் புகார் அளிச்சிருக்காங்க. ஆனா அதை அடுத்து அவை அனைத்தும் நீக்கப்பட்டு விட்டதா காவல்துறையினர் சோசியல் மீடியாவில் செய்தி வெளியிட்டு இருக்காங்க. ஆனாலும் அங்கு வைக்கப்பட்டிருந்த கட் அவுட் எதுவுமே அகற்றப்படலைன்னு சொல்லி arappor iyakkam மீண்டும் செய்தி வெளியிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு காவல்துறை கூட திமுக அரசுக்கு சாதகமாக செயல்படுறாங்க. கெட் அவுட் பேனர்களை அங்கிருந்து அகற்றாமலேயே அகற்றிட்டதா பொய்யான செய்தி வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத திரும்பவும் arappor iyakkam சுட்டி காட்டியிருக்காங்க. திமுக அரசோட இந்த விளம்பர மையத்தை பொதுமக்களும் கடுமையா விமர்சனம் செய்துட்டு வராங்க. அந்த அளவுக்கு இந்த மாதிரியான கெட் அவுட்களால் சாலையில் செல்பவர்களின் உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு உயர் நீதிமன்றமே தடை போட்ட போதும் திமுக அரசு அதை மீறி இருப்பது கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருகிறது. அதோடு சென்னை துரைப்பாக்கம் ரேடியல் சாலையில வைக்கப்பட்டிருக்கும் மு க ஸ்டாலின் உதயநிதியின் அந்த பிரம்மாண்ட கட் அவுட்டுகள் சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு வருது.